என்னது டிலீட் பண்ணிட்டியா? ஏன் டிலீட் பண்ண? வச்சுக்க வேண்டியதானே. ரமேஷ் பிரபாவதி. ஐயோ நானும்
வேணாம் வேணாம், எடுத்து
காசா
உட்காந்துக்கிறேன். எத்தனை மணிக்கு எடுப்பாளுங்களா?
வரலடா.
கீழே தான் உட்காந்துங்கன்னா வண்டி வரல. வண்டி வரல. இவ்வளோ தூரம் வந்தாக்கா இப்படி நிறைய தான்மா இருப்பாங்க.
ஹாய் வணக்கம். நம்ம வந்து இப்ப மேல்மருவத்தூர்ல இருக்கோம். இன்னைக்கு வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம் நம்ம.
சிப்ஸ் அரை கிலோவும்
ஹாய் யோகேஷ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோயில்ல இருக்கோம்.
மஞ்சள் வாங்கிட்டு வந்தேன்.
Hi hi hi.
எதுவுமே வாங்கல.
இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல்மருவத்தூர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அதுதான் எதுவும் வாங்கணும். நான் எனக்கே டயர்டா இருக்குது.
சாமி பார்த்தாச்சு. சாமி பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோயில்ல இருந்து போயிட்டு வந்தாச்சு. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வந்த பஸ் வந்து உள்ள பார்க்கிங்ல இருக்கு, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அம்மா, ஆளுங்கெல்லாம் வந்தாங்களான்னு பாருங்கம்மா.
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
எங்க ரேகா? எங்க ரேகா வந்துட்டாங்களா? இல்ல ஆளு ஐயோ, ரொம்ப மோசம் அம்மா இங்க. நிஜமாதான் ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம். ஹாய் சொல்லு,
நிஜமாதான். இது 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 பாரு என்னப்ப.
ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு. ஹாய் சொல்லு. பாத்தியா என்ன பண்றாங்க? இதோ அம்மா
நான் வரலையே.
ஹாய் சொல்லுவேன். ஹாய் சொல்றாங்க அம்மா. ஏன் சாப்பிடல இன்னும்? சாப்பிடுவீங்களா இன்னும்?
என்ன பாக்குறது?
எல்லாம் குரூப்ல இருக்கோம் நாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பஸ் வரப்போகுது, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உடம்பெல்லாம் வலிக்குது.
ஏன் சாப்பிடல? சாப்பிட வேண்டியதானே யோகேஷ்? ஏன் சாப்பிடல? நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நேரலை போட்டல. சும்மா பஸ் வரவே இல்லை, அதனால கொஞ்ச நேரம் ஒரே பார்க்கிங்ல இருக்கும். ஃபுல்லா பார்க்கிங் தான்.
ஏதோ குழந்தை மங்க வந்துட்டா, இன்னும் யாரும் வரல.
இப்ப வந்தவங்களெல்லாம் பத்தல உனக்கு. வந்த வரி பத்தல, இன்னும் வேணும்.
என்னது?
நீங்க எனக்கு
ஆஹா, இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, இன்னும் காணும். யார் வரலன்னு பார்த்தேன்.
எங்க அம்மா தாயே. வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். காக்கும் கரங்கள் அம்மா தாயே அப்படின்னு வந்திருக்காங்க. வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. யோகேஷ் என்ன சாப்பிட்டா சார்? ஏன் சாப்பிடல? சாப்பிடு போ யோகேஷ். நான் அடுத்த ஃபங்க்ஷன் எங்க? எத்தனை தேதி ஃபங்க்ஷன் போக போறீங்களா நீங்க?
நாங்க ஓம் சக்தி கோயிலுக்கு வந்திருக்கோம். இருமுடி கட்டி மாலை போட்டு. கேசவன் வாங்க வணக்கம். காக்கும் கரங்கள் வாங்க வணக்கம். நாங்க ஃபங்க்ஷன் போல, தேனிக்கு போகல நாங்க. அவங்க எல்லாரும் போனாங்க. அசோக் தேவி எல்லாம் போனாங்க. கேசவன் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க ஓம் சக்தி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
12 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் வைக்கலாம்.
இருமுடி செலுத்திட்டு இப்போ வந்து உட்கார்ந்துருக்கோம். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
சும்மா பொங்கல் இவ்வளோ அரிசி தானே, தண்ணி வச்சு பொங்கல் வச்சுட்டு அவ்வளோதான்.
ஃபுல்லா ஒரே குரூப் தான். ஃபுல் குரூப் அட்டென்ட்.
பொங்கல் வச்சு நடு வீட்டுல அப்படியே தூக்கி கொண்டு வச்சு கூட கற்பூரம்
ரொம்ப டயர்ட். நேத்து வந்து நம்ம வீட்ல வந்து பூஜை போட்டிருந்தோம். நம்ம வீட்ல ஓம் சக்தி பூஜை.
ஆமா,
கேசவன் என்ன சாப்பாடு உங்க வீட்ல? ஒர்க்கா? நெக்ஸ்ட் காலையில கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் அந்த கோவிலுக்கு போறீங்க?
உட்காந்துருந்தா என்ன பண்றது? 7 மணிக்கு போனா எத்தனை மணிக்கு போறது?
நெக்ஸ்டா தெரியல எனக்கு எந்த கோயில் போறாங்கன்னு.
அப்படியே எங்க கிணத்துல கல்லு போட்ட மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
வரும்போது குன்றத்தூர், அதுக்கப்புறம் வந்து குபேரன் கோயில் போனாங்க செங்கல்பட்டுல.
யாருன்னா கேக்குறாங்களா பத்திய?
அதுக்கப்புறம் வந்து ஒரு கன்னியம்மன் கோயில் மணப்பாக்கம்.
கேட்கவே மாட்டாங்க அவங்கள.
நம்ம வீடியோ போட்டிருந்தோம்ல, மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப இது மன்றம், நல்ல மன்றம்.
அங்க போயிட்டு வந்தோம். அப்புறம் நேரடியா இங்க வந்துட்டோம், மேல்மருவத்தூர் வந்துட்டோம். பிப்ரவரி 16ஆம் தேதி ஈரோடு. ஓ, ஈரோடு போறீங்களா? சரி சரி. அழைப்பு வந்துச்சு. நான் எந்த ஈவெண்ட்டுக்கும் வரப்போறதில்ல இனிமேட்டு. ஆமா, காக்கும் கரங்கள். நான் சோசியல் மீடியால எந்த ஈவெண்ட்டுக்கும் கலந்துக்கிற மாதிரி இல்ல. நம்மளோட லைன் ட்ராக் வேற, அது வேற ட்ராக்கா இருக்கு. அதனாலதான். சரியா? நீங்க போறீங்களா? நல்லா இருக்கோம் ஏ அப்படின்றாங்க கேசவன். நாங்களும் நல்லா இருக்கோம். ரொம்ப டயர்ட். நல்லா பூஜை, வீட்டுல பூஜை, ஐயப்ப பூஜை மாதிரி வச்சிருந்தோம் நாங்க, ஓம் சக்தி பூஜை. ஓகே அக்கா சூப்பர் அப்படின்னு யோகேஷ். Thank you Yogesh. இங்க வந்து நம்ம பார்க்கிங்ல இருக்கோம், இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் போயிருக்காங்க. தக்காளி குழம்பா ஊறுகாவா? சரி சரி சூப்பர். இன்னைக்கு தேனி போகலையா? லட்சுமி லட்சுமணன் வாங்க. நான் எங்க சோசியல் மீடியாவுக்கும் ஈவெண்ட்டுக்கு போற மாதிரி ஐடியா இல்ல. நிறைய இன்ஸ்டா யூடியூப்ஸ் கூட நான் போற மாதிரி ஐடியா இல்ல லட்சுமணன். நம்மளோட சோசியல் ஒர்க் மட்டும்தான், அதுலதான் நான் ஈடுபட போறேன் இனிமேட்டு. எந்த சோசியல் மீடியாவுக்கும் நான் போகிற மாதிரி இல்ல, ஐடியா இல்ல. இன்று ஃபங்க்ஷன் அட்டென்ஸ் பண்ணவில்லை. நான் அட்டன் பண்ணல, நான் போகல, அந்த ஈவெண்ட் ஃபங்க்ஷனுக்கு போகல. நான் யாருன்னு தெரியுதா? காக்கும் கரங்கள். ஏன் தெரியாது? காக்கும் கரங்கள் தானே. நீங்க வந்து ஒரு இது ஈவெண்ட் வச்சிருந்தீங்களா, அவங்க தானே நீங்க?
வேற ஏதாவது, வேற யாரு? அடக்கடவுளே, பேர் யாரா மாத்தி வந்தீங்களா என்ன? ஐடியில இருந்து வந்திருக்கீங்களே நீங்க ஏற்கனவே. ஒரு சில பிரச்சனை காரணமா போகவில்லை. அப்படியா? சரி சரி. சோறு தக்காளி குழம்பா? சூப்பர். லக்ஷ்மணன், ஏ ஸ்ரீதரா? அடக்கடவுளே, ஏ ஸ்ரீதரு நீதானா? சரிதான். யாருன்னே தெரியல. காக்கும் கரங்கள் பேரை மாத்தி மாத்தி வைப்பியா? நான் நினைச்சேன் ஈவெண்ட்ல ஒரு பேர் காக்கும் கரங்கள் வச்சிருந்தாங்க, அதனால பார்த்தேன். அவங்களாம் கண்டிப்பா. இன்று ஃபங்க்ஷன் போகல போகல, ஒரு சில பிரச்சனை காரணமாக போகவில்லை. அப்படிங்களா? சரி சரி. நீங்க லாஸ்டா சாப்பிட்டீங்களா அக்கா? உங்க ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு. ஆமா, ரொம்ப டயர்டா இருக்கு. நேத்து நைட் வந்து பூஜை, வீட்டுல பூஜை வச்சிருந்தோம். அது முடிச்சிட்டு நாங்க காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் போட்டோம்ல, அதனால டயர்டா இருக்கு. ஸ்ரீதர் நீதானா? வாங்க. மனோஜ் வாங்க, வணக்கம். ஹாய் சிஸ்டர், வணக்கம். நம்ம வந்து ஓம் சக்தி கோயில்ல இருக்கோம் இன்னைக்கு. இனிய தங்களுடைய முகம் நல்ல உறவுகளை மீண்டும் மீண்டும் வர வை. Thank you Sridhar தம்பி. எப்படி இருக்க ஸ்ரீதர் தம்பி? நல்லா இருக்கீங்களா? ஆமா, இங்க இன்னொரு ஸ்ரீதரும் வந்திருக்க பாரு, காக்கும் கரங்கள். அந்த அந்த வாலு பேர் கூட ஸ்ரீதர் தான். மாலை வணக்கம் சகோதரி. வாங்க வாங்க. ரஞ்சித் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? லைக் உண்டேன். Thank you Ranjith தம்பி. ப்ரொஃபைல் மாத்திட்டீங்களா? மேல்மருவத்தூர். ஆமா, அங்கதான் இருக்கேன் நான் இப்போ. மேல்மருவத்தூர் கோயில்ல தான் இருக்கேன். எப்படி கால் வலிக்குது, கொஞ்சம் நடக்க வாக் போலாம். இது ஃபுல்லா நம்மளோட கேங்கு, ஃபுல்லா ரவுடி கூட்டம். இதோ ஒரு ரவுடி வருது. இவங்க சிங்கப்பெண்ணு. இவங்கள பார்த்தா அந்த சிங்கம் நகுர். இவங்கள பார்த்தாலே இந்த ஏரியால எல்லாம் பயப்படுவாங்க.
ஏரியாவுல பார்த்தா பயப்படுவாங்க.
ஆமா, அவங்க வந்து சிங்கப்பெண்ணு தான், நிஜமாவே சிங்கப்பெண் தான். தனியா இருந்து எவ்வளவு சாதிச்சிருக்கீங்க. என்ன ஹாய் சொல்லு. ஹாய் நன்றி சொல்லு. ஹாய். இவங்க வந்து அந்த நம்ம ஊருக்கே பெரிய காடு அங்காள பரமேஸ்வரி. திடீர்னு ஆட ஆரம்பிச்சு ஊ.
என்ன இது ட்ரெஸ்ஸை வேற எடுத்துனே வந்தேன்.
ஆமாக்கா, முடியலக்கா, புடவை மாத்திட்டேன். பாரு, இங்க நேரடியா வந்து லண்டன்ல இருந்து பாக்குறாங்க. கலக்கா கலக்கா லண்டன். ஐயோ, நேரலை போகுது. லண்டன்ல இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருந்து பேசுறாங்க. ஹாய் சொல்லு.
சொல்லு, எங்கேருந்து எங்க வந்திருக்கீங்க?
பாய்.
உங்க பேர் என்ன?
என் பேரு கலா.
எங்க வந்திருக்கீங்க?
நாங்க வந்து மருவத்தூருக்கு வந்திருக்கிறோம். ஓம் சக்தி கோயிலுக்கு.
எத்தனாவது வருஷம் வந்திருக்கீங்க? எத்தனாவது வருஷம் வந்திருக்கீங்க?
மூணாவது வருஷம் வந்திருக்கிறோம்.
மூணாவது வருஷம் வந்திருக்காங்களா?
ஆமா போ.
பேட்டி எடுக்கிற போண்டுது மானத்தை வாங்குதுங்க எல்லாம். நீங்க யாரும் கண்டுக்காதீங்க. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா எல்லாரும்? டெய்லி என்னால நேரலை போட முடியல, சாரி. சகோதரி சாமி கும்பிட்டீங்களா? சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றாக இருக்கேன். நல்லா இருக்கேன் ஸ்ரீதர். ஸ்ரீதர் சகோ வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சொல்றாங்க. இங்க பாருங்க, எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க. உங்களுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் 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 சொல்லியிருக்காங்க எல்லாருக்கும். கேசவன் தம்பி, கேசவன் தம்பி உங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டாங்க. வாங்க வாங்க பல்ராம் சகோ, ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேல்மருவத்தூர் கோயில் போய் வந்து சகோதரி 5வது லைக், thank you. நாங்க மேல்மருவத்தூர்ல தான் இருக்கோமே. என்னக்கா எங்க வண்டி வந்துடுச்சா? பஸ் வந்துடுச்சா? எங்களுக்கு மேல்மருவத்தூர்ல தான் இருக்கோம் நாங்க. கோயில்ல தான் இருக்கோம் நாங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ஆமா, thank you. என்ன வண்டி வருது இந்த பக்கம்? கால் எடுங்க, மேல படப்பு. பஸ் எங்க இருக்கு? எங்க இருக்கு பஸ்?
அடே அத்தை, நீங்க ஹோட்டலுக்கு கேக்குறேன் நான் சொன்னீங்க.
வாங்க போலாம். ஆ ஹோட்டலா?
ஹோட்டலுக்கு கேக்குறேன் நான் சொன்னீங்க.
என்ன ஹோட்டல்?
தினகரன் சொல்லியிருந்தேன்.
ஆ
தினகரன்.
தினகரனா? பக்தி டிவில போட்டாங்கடா அக்காவோட கோலம். எங்கம்மா வந்துக்குது பஸ்ஸு? போலாம் வாங்க. ஹாய் சொல்லு. ஹாய். உங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க. உங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க எல்லாரும். மது சகோதரி வாழ்க வளமுடன். Thank you Ranjith தம்பி. வந்துடுச்சான் எல்லாரும். நாங்க பஸ்ல ஏறத்துக்காக கிளம்பின்னு இருக்கோம். எப்பா ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டு போறாங்களா பார்க்கலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா நீங்க? இடி இடி நிச்சிடுறாங்க போறோம். அதுதான் முடியல. ஷோல்டர்ல இடி இடி என்னால முடியவே இல்லை.
மாத்திட்டுக்கிற.
எத்தனை வந்தேன் இந்த வாட்டி? எத்தனை வந்தேன் சுடிதார் கவர்ல எத்தனை வந்தேன். முடியல எனக்கு.
கேப்டன் ஆலயம் போயிட்டு போங்க சகோதரி. இவங்க எல்லாரும் வரமாட்டாங்க. இவங்க வந்து கோயிலுக்கு கூட்டின்னு போயிட்டு எங்களை கூட்டின்னு போய் வீட்டில் எடுத்துன்னு போய் தள்ளுவாங்க. நம்ம கூப்பிட்டா வரமாட்டாங்க யாரும். நம்ம அது தனியாக போகலாம் ஒரு நாளைக்கு. பலராமன் தம்பி, நாங்கள் நம்ம தனியாக ஒரு நாளைக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இவங்க வந்து இவங்க குரூப்பாக கோயில் கோயிலாக தான் போவாங்க. கேப்டன் ஆலயத்துக்கு கேட்டோம்னா வரமாட்டாங்க. வண்டி எங்கே இருக்குன்னு தெரியல, நடந்து போயிட்டு இருக்கோம் நாங்கள். ரொம்ப கால் இல்லை, நடந்து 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 கால் பாதெல்லாம் அப்படியே பயங்கரமான பெயின், சரியான பெயின்.
நான் இப்பதான் என் தம்பி மருமகன் அது நாளைக்கு ஆவடியில போய் சேரணும்.
சத்தமா
உட்கார்ந்த பின்னாடி ஞாபகம் வருது.
சுத்தமா போங்க அனைவரும்.
ஐயோ, புள்ளைக்கு ஒண்ணுமே வாங்க. உங்க ஐடிய பேன் ஆக.
அடி பாவீங்களா, ஏண்டி நான் என்னடி பண்ண, என் ஐடி ஏண்டி பேன் ஆகணும்? ஆ ரீல்ஸ் போட்டு ஆடுறவங்க ஐடியெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, என் ஐடி பேன் ஆகணுமா? மாலை போட்டு என்ன சொல்றா அவ?
எங்க இருக்குது பஸ்? நம்ம பஸ் ஏன் அவர் இப்படி எடுத்துட்டு வரலாம்ல?
அங்க இருக்கா.
இப்படி தானே போகணும், அப்படி போகணுமா?
நம்ம ஐடி பேன் ஆகணுமா ஒருத்தி சொல்றா, பாப்பா கிண்டல் பண்றா. ஏன் நம்ம ஐடி பேன் ஆகணும்? நம்ம என்ன பண்றோம் நம்ம சேனல்ல பேன் ஆகிறதுக்கு? சமாதானமா போங்க அனைவரும். ஆமா, கண்ணே தெரியல, சின்ன எழுத்து தெரியலப்பா எனக்கு நல்லா. சூதானமா போங்க அனைவரும். ஓ, அந்த பாஷை எழுதிருக்கீங்கல்ல, நான் ரொம்ப நேரமா அந்த வேர்டை கண்டுபிடிக்கவே முடியல என்னால. ஓம் சக்தி பராசக்தி, எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தி சொல்றாங்க. Thank you. அம்மா இரு, சிரிக்க வைக்கணுமா? நாங்க சிரிக்க வைக்கிறதுக்கு வரமாட்டோம், சிந்திக்க தான் வைப்போம். ஹாய். பஸ்ஸு கண்டோம், பஸ்ஸு கண்டுபிடிச்சிட்டோம். கட்டாய் கட்டாய் வருது, அதனால டக்குன்னு நம்மளால கட் பண்ண முடியாது. அதனால நான் சொல்லிட்டே கட் பண்றேன். நான் ஓம் சக்தி கோயில் நான் திருமணம் செய்து கொண்டேன். அப்படியா? ஓ சூப்பர் சூப்பர்.